வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த XMPR தெரியும் உங்களுக்கு, அதாவது ஹம்ஸ்டார் மாதிரியே லிஸ்ட் ஆக போகிற அடுத்த டோக்கன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹம்ஸ்டார் கூட எங்களுக்கு பெரிய அளவில் ப்ராஃபிட் இல்லை. இந்த XMPR வந்து யூசர் பேஸை மெயினாக தான் வச்சுக்கொண்டு அவங்க எங்களுக்கு டோக்கன் தராங்க. இன்னொரு 7 டேஸ் தான் இருக்குது இதில் மைனிங், அதாவது நாங்கள் இந்த டப்பிங் முடிகிறதுக்கு. ஸோ இதில் வந்து நாங்கள் எங்களுக்கு ஏர்னிங்கை வச்சுக்கொண்டு அவங்க தாராங்க. இதில் வந்து நீங்கள் என்ன மாதிரி ஏர்ன் பண்ணலாம்ன்றது நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். சிலர் இன்னும் ஜாயின் பண்ணலை, ஸோ அவங்களுக்காக ஒரு விஷயங்களும் புது அப்டேட்களையும் பார்க்க போகிறோம். இது என்ன மாதிரி ஜாயின் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் மூலமாக தான் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுறேன். ஸோ தெரியாதாக்களுக்கு சொல்கிறேன், டெலிகிராமில் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். அதில் நெக்ஸ்ட் அதில் கொடுத்து நீங்கள் செஞ்சுக்கொள்ளலாம். சிம்பிள் ஸ்டெப் தான், பயப்படாமல் நீங்கள் செஞ்சுக்கொள்ளலாம். இதில் வந்து ப்ராஃபிட் பர் ஹவரை இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா ப்ராஃபிட் பர் ஹவருக்கு தான் முக்கியம். ஸோ அதை ஒவ்வொரு தரமும் 3 ஹவர்ஸுக்கு ஒருக்கா நான் பாருங்கள் கிளைம் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ அப்படி கிளைம் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து இன்னும் சரியாக 7 நாள் மாத்திரம்தான் இருக்குது. இப்படி சின்னதாக டேப் பண்ணி கூட ஏர்ன் பண்ணலாம். இந்த டேப் 5 விரலை வச்சு நான் இதில் டேப் பண்ணுறேன். ஸோ அப்படி டேப் பண்ணி டேப் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். இதோட வந்து பார்த்திங்கன்னா இதில் வர்ற டாஸ்க்குகளை வச்சு ஏர்ன் பண்ணலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிட்டி இருக்கு பாருங்க கீழே. ஸோ அதில் ஏர்ன் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். இப்படி எல்லா டாஸ்க்கையும் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதில் வந்து என்னென்ன செய்யலாம்ன்றதை பார்ப்போம். மறந்துடாதீங்க, இன்னும் 7 நாள் தான் இருக்குது இந்த டேப்பிங் இதில் முடியும். அதோட இவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கு பிறகு லிஸ்டிங் டேட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை சீசன் 2 மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்களா என்னவா என்ன ஐடியான்றதை விரைவில் அப்டேட் வரும். அவங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ எங்களுக்கு அப்டேட்டு நாங்கள் பார்ப்போம். ஸோ இது என்ன செய்கிறன்றதை தொடர்ந்து பார்ப்போம். வந்து கிரிப்டோகோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோக்கு கீழே லிங்க் இருக்குது, இந்த சைடில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதில் வந்துட்டு பாருங்கள், இப்போ செய்ய போகிறோம். முதலாவது வந்து இந்த இருக்குது, இதை பாருங்கள், சிட்டின்னு இருக்குது. இந்த சிட்டின்றதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நிறைய ஏர்னிங் மெத்தட் இருக்குது. முதலாவது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. யூடியூப்பில் போயிட்டு XMPR investment அடிச்சிங்கன்னா இதுக்குரிய 3 கார்டு வரும். இந்தியா டேட்டுக்குரிய 3 கார்டு வரும். அதை நீங்கள் பதில் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் பாயிண்ட்ஸை ஏற்றிக்கொள்ளலாம். ஸோ உதாரணத்துக்கு இந்த காயினண்டா இதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்படி இழுத்து போட்டு I will be lucky என்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இது சாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கு என்ன கார்டோ நான் இல்லைன்னா எங்கள் டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறேன், அதை பார்த்து செஞ்சுக்கொள்ளுங்க. அப்படி 3 கார்டு இருக்கிற மூலமாக இதில் வந்து எங்களுக்கு காயின்ஸ் கூடும். அந்த காயின்ஸை வச்சுக்கொண்டு நாங்கள் இதில் போயிட்டு இதில் வந்து கார்டுகளை பர்ச்சேஸ் பண்ணலாம். இதில் வந்து நிறைய கார்டு இருக்குது. நான் ஒவ்வொரு லெவலாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த கார்டுகளை பர்ச்சேஸ் பண்ண பர்ச்சேஸ் பண்ண இதில் எவ்வளோ காட்டுதோ அது வந்து இந்த ப்ராஃபிட் பர் ஹவராக ஆட் ஆகும். இங்கே வந்து ப்ராஃபிட் பர் ஹவர் தான் மெயினாக சொல்லியிருக்காங்க. இவங்க யூசரை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த அதாவது யூசர் பேஸை கூட்டுறதுக்காக இப்படி செய்கிறாங்க. இப்போதைக்கு ஹம்ஸ்டாருக்கு அடுத்ததாக இருக்கிறது இந்த டோக்கன் தான். ஸோ இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆஃபீஸ் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, டீம் இருக்குது, ஏஐ என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் எல்லாத்துலேயும் இந்த டோக்கன் இருக்குது. இது மைனிங் இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு டெப் பண்ணுறதுக்குரிய இதுகள் தான். நீங்கள் இதை கிளிக் பண்ணுறது மூலம் உங்களோட டப்பிங் அளவை கூட்டிக் கொள்ளலாம். அதாவது இந்த டப்பிங் இது அளவு ஒரு தரம் டப் பண்ண வர்ற அளவை கூட்டிக் கொள்வது.
ஸோ அதனால் அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது இந்த சிட்டின்றதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நிறைய ஏர்னிங் ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து லக்கி பாக்ஸ் அப்படியெல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ அதெல்லாம் செய்யலாம். அடுத்தது வந்து இதில் உங்களோட ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறதுக்குரிய லிங்க் வரும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் இருக்குது, இந்த லிங்கை கொடுத்து அதுலேயும் நீங்கள் ஓரளவு ஏர்ன் பண்ணலாம். அந்த லிங்கை கொடுத்து ஏர்ன் பண்ணுறதை விட நீங்கள் டேப் பண்ணியே நிறைய ஏர்ன் பண்ணலாம். அடுத்து இந்த கடைசி ஆப்ஷன் பாருங்கள், இந்த இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து நிறைய டாஸ்க்குகள் வரும். அதாவது யூடியூப் வீடியோ பார்க்குறது, அடுத்து அவங்க சின்ன சின்ன டாஸ்க்குகள் தருவாங்க, அதுக்கு உரிய கோடுகளை கொடுக்குறது, அது எல்லாமே வந்து எங்களுடைய டெலிகிராம் குரூப்பில் நாங்கள் ஷேர் பண்ணுவோம். நீங்கள் அதில் வந்து கொடுத்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாளைக்குரிய டாஸ்க், நான் இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணால் எனக்கு இதில் வந்து பாயிண்ட்ஸ் வந்து கொண்டிருக்கும். பாருங்கள், இதில் 99.2 பில்லியன் இருக்குது. நான் இதை கிளைம் பண்ணுற கொடுத்தேன்னா 99.4 பில்லியனாக கூடியிருக்கு. ஓகே, ஸோ அப்படி இதை கிளைம் பண்ணி கிளைம் பண்ணி நாங்கள் இதில் வந்து ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், 126 பில்லியனாக கூடியிருக்கு. இதில் வர்ற டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணேன். அடுத்த டெய்லி ரிவார்ட்ஸ் வந்து வரும். ஸோ இதில் வந்து பாருங்கள், பில்லியன் கணக்கான காயின்ஸ் வருது. அதாவது நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே எனக்கு பில்லியன் கணக்கான காயின்ஸ் வருது. உங்களுக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தொடர்ந்து இதில் 3 ஹவர்ஸுக்கு ஒருக்கா ஒர்க் பண்ணிங்கனாலே ஒரு பெரிய அமௌண்ட் வந்து நீங்கள் இதில் எடுத்துக்கொள்ளலாம். மிஸ் பண்ணாதீங்க, உடனடியாக இதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து இது வந்து செய்ய வேண்டாம். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போகும், அதால் அது செய்யாதீங்க. இதுவும் அதே மாதிரி தான். பைபிட் அக்கௌண்ட் இல்லாதாக்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ கீழே வந்து பாருங்கள், டாஸ்க்குகள்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு கிடைச்ச பாயிண்ட்ஸ், யூடியூப் வீடியோ பார்த்தது, மற்றது அவங்களோட சொல்கிற டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணதுக்குரிய இதுகள் தான். ஸோ இதெல்லாம் சிம்பிளாக ஏர்ன் பண்ணுறது. ஏர்ன் பண்ணுறதுக்குரிய வழியை நான் காட்டியிருக்கேன். ஃப்ரீயாக வீட்டிலேருந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுறது ஒரு பார்ட் டைம் இன்கம்மாக ஒரு 40லேருந்து 50 டாலரோ இல்லை 100 டாலரோ நீங்கள் ஒழுங்காக ஒர்க் பண்ணிங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாயின் பண்ணாதாக்கள் உடனடியாக ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணியிருக்கிறார்கள் உடனடியாக இந்த டாஸ்க்குகளை இன்னொரு 1 வீக் தான் இருக்குது, அதுக்குள்ளே செஞ்சு முடியுங்க. டாஸ்க் எல்லாத்தையும் எவ்ரிடே செய்யுங்க. அதன் மூலமாக ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். இந்த டப்பிங்கையும் வந்து மேக்ஸிமம் எவ்வளோவுக்கு டைம் கிடைக்குதோ அப்பப்போ இந்த டப்பிங்கை செஞ்சு ப்ராஃபிட் பெர் ஹவரை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அடுத்த மிக இன்னொரு முக்கியம், இந்த லெவல் வந்து உங்களுக்கு மினிமம் 4 லெவலுக்கு மேலே இருக்கணும். அது சிம்பிளாக நீங்கள் எடுக்கலாம். சிம்பிளாக நீங்கள் ஜாயின் பண்ணாலே உங்களுக்கு 4 லெவல் வந்துடும். அந்த 4 லெவலை தாண்டிங்கனாலே உங்களுக்கு இதில் ஒரு இன்கம் வரும். ஸோ விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணுங்கள். Thank you very much.